தமிழ் அரசு வலையொலிஞர்களுக்கு வணக்கம். மே 18 இன எழுச்சி மாநாடு வெற்றிகரமாகவும் பேரெழுச்சியாகவும் நடந்து முடிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். நிறைய உறவுகளையும் கூட இந்த மாநாட்டில் சந்திக்க நேர்ந்தது. அது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சினே சொல்லுவேன். அந்த மாநாட்டில் தம்பி ஒருத்தர் சொன்னாரு, ஆனா ராஜீவ்காந்தியை பத்தி நிறைய பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க, அதனால அவரை பத்தி நீங்க ஒரு காணொலி போட்டீங்கன்னா கொஞ்சம் பேருக்காவது அவருடைய உண்மை முகம் என்ன, அவர் உண்மையா எப்படிப்பட்டவர்னு தெரியும் அப்படின்னு சொன்னாரு. சரி, அதுக்கு என்ன, இன்னொரு 3 நாள்ல ஐயா rajiv gandhi அவர்களே நினைவு நாள் வருது, அன்னைக்கே அவர் நினைவு கூறும் விதமாக ஒரு காணொலி போட்டுரும் அப்படின்னு சொன்னேன். அதனால ஐயா நினைவு கூறக்கூடிய காணொலி தான் இது. குறிப்பாக ஐயா rajiv gandhi அவர்கள் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு மிக மூத்த மிக மிக ஆளுமை மிக்க ஒரு அரசியல் தலைவர். அவர் எப்படி சொல்றது, ஒரு மனிதர் ஒரு மாணிக்கம், ஒரு மாசற்ற பொன், ஒரு மரகத சுடர், இப்படி எப்படி வேணாலும் சொல்லி போடலாம். எல்லா புகழ்ச்சிகளுக்கும் தகுதியானவர் ஐயா rajiv gandhi அவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஐயா rajiv gandhi அவர்களுடைய அருமை பெருமைகளை, புகழ்களை எல்லாவற்றையும் சொல்வதற்காகத்தான் இந்த காணொலி. அதனால அவரை போற்றி போற்றி புகழ்ந்து புகழ்ந்து முழுமையாக இந்த காணொலியில வந்து விவரிக்க போறோம். அதனால இந்த காணொலி அப்படிங்கிறது ஒரு டாக்ஸிக் ஃப்ரீ கண்டென்ட், எந்த விதமான வன்மங்களும் அற்ற ஒரு மனம் திறந்த பதிவு தான் இந்த காணொலி. அதனால இந்த காணொலியை உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நட்பு வட்டம் எல்லாருக்கும் பகிர்ந்து ஐயா rajiv gandhi அவர்களை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலையா, உண்மையா தெரிஞ்சுக்கலையா அப்படிங்கிறத நீங்க தான் உணர்த்தணும். அதனால காணொலி ஆரம்பிக்கலாமா?
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.
இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்பு அமைந்த இடைக்கால அரசனுடைய தலைவராகவும், விடுதலை பெற்ற இந்தியாவுடைய முதல் பிரதமராகவும், நீண்டகால பிரதமராகவும் தொடர்ச்சியாக பிரதமர் பதவி வகித்த ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பேரன் தான் rajiv gandhi அவர்கள். rajiv gandhi அவர்களுடைய தாத்தா நேரு அவர்கள், அவருடைய ஆட்சியில ஊழல் நடக்கும், அதை அவருடைய தந்தையான பெரோஸ் காந்தியை வெளியே கொண்டு வருவாரு. இப்படி அவங்களுடைய குடும்பத்துக்குள்ள ரொம்ப அந்யூன்யமாவே ஊழலை பண்றதும் ஊழலை வெளிப்படுத்துறதும் சாதாரணமா நடந்துகிட்டே இருக்கும். நேருவுடைய குடும்பத்துக்கு இந்தியாவுடைய அறிவிக்கப்படாத அரச குடும்பம்னு மனசுக்குள்ள ஒரு நினைப்பு அப்படின்னு நினைச்சுதான் ரொம்ப அட்டூழியமான ஒரு ஆட்சியை பண்ணிட்டு இருந்தாங்க. 1977ல எமர்ஜென்சிக்கு பிறகு ஆட்சி பறிபோன பிறகுதான் இந்திரா அதை உணர்ந்தார்கள் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஆனாலும் கூட அந்த நினைப்பை கொஞ்சம் கூட மனசே வச்சுக்காம மீண்டும் இந்தியாவின் அரச குடும்பமே நாங்க தான், இந்தியாவை எங்களை விட்டு ஆட்சி செய்யறதுக்கு ஆளே இல்லை, இந்தியா எங்க தாத்தா விட்டு சொத்து அப்படிங்கிற நினைப்புலதான் ஐயா rajiv gandhi அவர்களும் ஆட்சி செய்தார் அப்படிங்கிறது முக்கியமான உண்மை. ஐயா rajiv gandhi அவருடைய அருமை பெருமைகளாம் எங்கிருந்து துவங்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஐயா ராஜீவனுடைய ஆளுமைக்கும் அவருடைய அந்த திறமைக்கும் எடுத்துக்காட்டாக இந்தியாவுல ஒரு இடம் இருக்கு, அது எதுன்னு உனக்கு தெரியுமான்னு நான் ஒருத்தங்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவன் பெங்களூர்ல இருக்க IT industry bro அப்படின்னு சொன்னான். போடா ஒன்னும் தெரியாதவனே அப்படின்னு சொல்லி அவனை திட்டிவிட்டு, அதெல்லாம் கிடையாது, இந்தியாவினுடைய ஒன்றிய தலைநகர ஆட்சி பகுதியான டெல்லியின் மேற்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய Tilak Vihar widow colony கைம்பெண்கள் குடியேற்றம், இந்த பகுதி தான் ஐயா rajiv gandhi அவருடைய மங்காத புகழுக்கும் வானளாவிய பெருமைக்கும் இந்தியாவிலேயே ஒரு எடுத்துக்காட்டான பகுதி அப்படின்னே சொல்லலாம். கைம்பெண்கள் குடியேற்றம்னா கணவனை இழந்த பெண்களுக்கு ஐயா rajiv gandhi அவர்கள் வீடு கட்டி கொடுத்துட்டாரா அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்பீங்க. அதை பாக்குறதுக்கு முன்னாடி ஐயா rajiv gandhi அவர்கள் பெற்றெடுத்த தவப்புதல்வரான ஐயா rahul gandhi அவர்கள் போன மாசம் இதே நாள் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிரவுன் யூனிவர்சிட்டியினுடைய Watson Institute for International and Public Affairs அப்படிங்கிற அந்த இன்ஸ்டிடியூட்ல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மாணவர்களோட ஒரு கலந்துரையாடல் நிகழ்த்தியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய நிறைய மாணவர்கள், குறிப்பாக இந்திய மாணவர்கள்லாம் அவர் நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க. அதுல அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, காங்கிரஸ் கடந்த காலங்களில் இழைத்த அநீதி அல்லது தவறு, அதுக்கெல்லாம் வந்துட்டு நான் மன்னிப்பு கேட்கிறேன், அந்த மன்னிப்பு கேட்கறதுக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்றாரு. குறிப்பாக 1984 நிகழ்ந்த சீக்கியர் கலவரம், அதற்காகவும் நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. rahul gandhi அவர்கள் நான் இல்லாத போது நடந்ததுக்கும் நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்றாரு. அப்ப அவர் இருந்த போது 2009 நடந்த அந்த படுகொலைக்கு அவர் எப்ப தமிழ் மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே நமக்கு இருக்குது. சரி, இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு நம்ம ஐயா rajiv gandhi அவர்கள் வந்து எப்படி தன்னுடைய சீரும் சிறப்புமான ஆட்சி செய்தார் அப்படிங்கிற முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்திராவின் மரணத்தை தொடர்ந்து இந்திராவினுடைய விசுவாசிகளில் ஒருவராக அறியப்பட்ட அன்றைய குடியரசுத் தலைவர் rajiv gandhi அவர்களுக்கு பிரதமராக பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அந்த பதவி பிரமாணத்திற்கு பிறகு ஐயா rajiv gandhi அவர்களுடைய அம்மாவின், அதாவது இந்திராவினுடைய அந்த மரணத்திற்கு பழிவாங்கும் விதமாக பல சீக்கியர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க 3000 பேருக்கு மேலன்னு சொல்றாங்க. பொக்காரோ, அஸ்ஸாம், இன்னும் டெல்லியினுடைய பல பகுதிகளில் அந்த வன்முறைகள் மிக கொடூரமாக நிகழ்ந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக அக்டோபர் 30 வாக்குல தான் indira gandhi அவர்கள் கொல்லப்படுறாங்க. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக ஒரு 6-7 நாட்களுக்கு வன்முறைகள் தொடருது. இந்திராவுடைய மிகச்சிறந்த ராஜ விசுவாசி என்று பலராலும் அறியப்பட்ட இந்திரா சொன்னா துடப்பத்தை எடுத்து துடைக்கக்கூடிய ஆளாக கூட மாறுவேன்னு சொல்லியதாக சிலர் சொல்றாங்க. அப்படிப்பட்ட gyanizail singh அவர்கள் தான் அன்றைய குடியரசுத் தலைவராக இருந்தவர். அவர் தான் வந்து ராஜீவ் அவர்களுக்கு இந்திராவினுடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். ஏன்னா அதற்கு அடுத்துதான் காங்கிரசுடைய செயற்குழுவும் காங்கிரசுடைய நாடாளுமன்ற குழுவும் வந்து ராஜீவ் அவர்களை வந்து தேர்ந்தெடுத்து அதற்கு ஒப்புதல் அளிக்கிறாங்க. ஆனால் அவருடைய ஒப்புதல் எல்லாம் தேவையில்லை, அதற்கு முன்னாடியே நானே பதவி பிரமாணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு gyanizail singh அவர்கள் வந்து அந்த பதவி பிரமாணத்தை செய்து வைக்கிறார். ஆனால் அப்படி பதவி பிரமாணம் செய்து வைத்த gyanizail singh சீக்கியர்களுக்கு மேல கலவரங்கள் கட்டவிழ்த்து விடப்படுது. 80க்கும் மேற்பட்ட இடங்கள்ல கலவரம், மிகப்பெரிய அச்சுறுத்தல் மத்தியில ராஜீவ்காந்திக்கு gyanizail singh போன் பண்றார். அந்த போன் காலை கூட எடுக்காம மெத்தனமாக இருந்தார் rajiv gandhi. கியானி ஜெயில் சிங்குடைய பிரஸ் செக்ரட்டரியாக இருந்த தர்லோச்சன் சிங் அவர்கள் குறிப்பிடுறார். அது மட்டுமல்ல, அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த gyanizail singh அவர்கள் மீதும் அந்த வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. முதலில் தாக்கப்பட்ட சீக்கியர்களில் gyanizail singh அவர்களும் முதன்மையான ஒரு நபர்னே சொல்லலாம். ஒரு குடியரசுத் தலைவருக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்கணுங்கிறத நீங்க கற்பனை பண்ணீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் குடியரசுத் தலைவராக இருந்த போதும் கூட, அவருக்கு பாதுகாப்பு இருந்த போதும் கூட அவருடைய பாதுகாவலர் தாக்கப்பட்டாங்க. ஒரு தாக்குதல் அல்ல, 20 நிமிடங்களில் 2 தாக்குதல்கள் gyanizail singh மீது நடத்தப்பட்டது. குறிப்பாக எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அவர் போகின்ற வழியில தான் அந்த தாக்குதல் நிகழ்ந்திருக்கு. அதற்கு பிறகு அவருடைய கார் கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கு, அவருடைய டர்பன் கீழே விழுந்திருக்கு அப்படின்ற அளவுக்கு அவர் மீதான தாக்குதல்கள் மிக மோசமாக இருந்திருக்கு. அந்த தாக்குதல் நிகழ்ந்த பிறகு gyanizail singh அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையை விட்டு வெளியே வராரு. அந்த பகுதியினுடைய கமிஷனர், CRPF வீரர்கள், இன்னும் பல படை வீரர்கள் அங்க இருக்கிறாங்க. ஆனா அங்க ஒரு FIR கூட அந்த தாக்குதல் குறித்து போடவே இல்லை. அது மட்டுமல்ல, இந்த சீக்கிய படுகொலை எல்லாம் நடந்து முடிந்த பிறகு rajiv gandhi அவர்கள் ஒரு கூட்டத்துல பேசுறார். மேடையில் பேசும் பொழுது ஒரு பெரிய மரம் சாய்ந்து விழுந்தால் நிலம் கொஞ்சம் அதிரத்தானே செய்யும் அப்படின்னு சீக்கிய படுகொலையை ஏதோ ஒரு பெரிய மரம் சாய்ந்து விழுந்ததனால் ஏற்பட்ட அதிர்வுன்னு சாதாரணமாக மலினப்படுத்தி மனித உயிர்களை ரொம்ப துச்சமாக பேசினார் ஐயா rajiv gandhi அவர்கள். சரி, இதுக்கும் அந்த விடோ காலனிக்கு என்ன சம்பந்தம்? அதுதான் ரொம்ப முக்கியமானது. சீக்கியர் கலவரங்களில் முக்கியமாக நடந்த சோகம் என்னன்னா, 1984 அக்டோபர் மாதத்தினுடைய இறுதி நாட்கள் மற்றும் நவம்பர் மாதத்துடைய தொடக்க நாட்கள்ல டெல்லியினுடைய சுற்றுவட்டார பகுதியில, குறிப்பாக மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய திலக் விகார் அப்படிங்கிற பகுதியில சீக்கியர்கள் செறிந்து வாழ்றாங்க. திரிலோக்புரி, கல்யாண்புரி, சுல்தான்புரி, மங்கோல்புரி அப்படின்னு பல பகுதிகள் இந்த திலக் விகார் அப்படிங்கிற பகுதிகள் அடங்கி இருக்குது. இந்த பகுதிகளில் காங்கிரஸை சேர்ந்த ஒருவர், அன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவரே அந்த வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டு அந்த வன்முறைகள் முழுக்க முழுக்க செய்து முடித்தார் என்பதுதான் வரலாறு. சரி, யாருப்பா அவரு, உனக்கு தெரியுமா, அதான் நிரூபிக்கப்பட்டுருச்சா அப்படின்னு நீங்களாம் கேட்டீங்கன்னா, சஜன் குமார் என்பவர் தான் அந்த வன்முறையாளர்.
This is something your party has done, and your party seems to lack the maturity to accept the mistakes it has made, such as Sajjan Kumar just now being tried. And there's many more Sajjan Kumars currently sitting in the Congress party.
இப்ப நீங்க பார்த்தது வாட்சன் இன்ஸ்டிடியூட்ல ஒரு சீக்கிய மாணவர் rahul gandhi க்கு எதிராக கடந்த மாதம் ஏப்ரல் 21 அன்றைக்கு எழுப்பிய கேள்விகள். அதுல அவர் சஜன் குமார்னு சொல்றாரு இல்லையா, அவர் தான் காங்கிரசுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக, அதுவும் டெல்லி நாடாளுமன்ற உறுப்பினராக, இந்த வன்முறை நிகழ்ந்த டெல்லியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் அந்த பகுதியில 100 ரூபாய் கொடுத்து சில மது போத்தல்களை கொடுத்து சிலருக்கு வெறியேற்றும்படி, எரிச்சலூட்டும்படி, சீக்கியர்கள் மீது கோபம் ஆத்திரம் ஊட்டும்படி பேச்சுக்களை எல்லாம் பேசி சீக்கியர்கள் மேல வன்முறைகளை ஏவி விட்டது இந்த சஜன்குமார் தான். அதற்காக அவர் மீது 2 வழக்குகள்ல குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. 1984 நடந்த சீக்கிய எதிர்ப்பு கலவரங்கள்ல சீக்கிய மக்கள் மீது கொடூரமான வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டு அவர்கள் மீது வன்முறைகளை ஏவிய மிக முக்கியமான பாத்திரத்தை வகித்ததற்காக இந்த சஜன்குமாருக்கு கடந்த 2018 டிசம்பர் 17 அன்றைக்கு மிக கடுமையான தண்டனைகளை நீதிமன்றம் வழங்கியது. 1984 நவம்பர் 1 அன்றைக்கு ஜஸ்வந்த் சிங் அவருடைய மகனான தருண்தீப் சிங் ஆகிய இருவரையும் உயிரோடு எரித்து கொன்ற வழக்குல டெல்லி உயர் நீதிமன்றம் 2025 இந்த வருஷம் பிப்ரவரி 12ஆம் நாள் ஆயுள் தண்டனை வழங்கி அவருக்கு தீர்ப்பு கொடுத்தது. ஆக 2 வழக்குலையும் அவர் தண்டிக்கப்பட்டார். அதற்கு முன்பு 1980ல இருந்து 85 வரைக்கும், அதற்கு பிறகு பல முறை வந்து அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் சார்பிலே இருந்தார். இப்போ இந்த சீக்கியர் கலவரங்களுடைய விளைவாக பல பெண்கள் வந்து விதவைகள் ஆனாங்க. அந்த விதவைகள் தான் டெல்லியினுடைய மேற்கு பகுதியில அந்த திலக் விகார்ல குடியிருக்கக்கூடிய விதவைகள் காலனி அப்படின்னு பெயர் பெற்ற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விதவை பெண்கள். சரி, சஜன்குமாருக்கு தான் தண்டனை வழங்கப்பட்டுருச்சு, அதனால வந்து நீதி வந்து காக்கப்பட்டிருக்கு தானே, நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்குல்ல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா அவர் 40 வயதுல செய்த குற்றத்துக்கு அவருக்கு 73 வயதுல தான் தீர்ப்பு கிடைக்குது, தண்டனை கிடைக்குது. இந்த தாமதத்திற்கு, இந்த நீண்ட தாமதத்துக்கு காரணம் யாருன்னா 1984 நிகழ்ந்த வன்முறை. அதற்கு பிறகு 85ல rajiv gandhi வந்து சீக்கிய தலைவர்களோட ஒப்பந்தம் போட்டாரு.
ஒப்பந்தம் போடப்பட்ட பிறகு நிறைய விசாரணை ஆணையங்கள் அமைக்கப்பட்டது. ஆனால் திட்டமிட்டே ராஜீவ் இந்த குற்றங்களை நிரூபிக்க விடாமல் மிக நீண்ட தாமதத்தை செய்தார். ராஜீவிற்கு பிறகு வந்த காங்கிரஸ்ல நரசிம்மராவாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்த மன்மோகன் சிங்காக இருக்கட்டும், பலரும் திட்டமிட்டு அந்த விசாரணைகளை வேண்டுமென்றே People's Union for Democratic Rights, People's Union for Civil Liberties ஆகிய இரண்டு அமைப்புகளும் இணைந்து நடத்திய உண்மை கண்டறியும் விசாரணையில இந்த சஜன்குமார் தான் மிக முக்கியமான குற்றவாளியாகவும் இவர்தான் கலவரத்தை அந்த ஆர்கனைஸ் பண்ணி நடத்தியதாகவும் வந்து குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இந்த சஜன்குமாரை காப்பாற்றுவதற்காக விசாரணையை திட்டமிட்டு தாமதப்படுத்துவது, குற்றவாளியான சஜன்குமாரை தப்பிக்க வைக்கும் நோக்கோடு பலவிதமான வேலைகள்ல காங்கிரஸ் அரசு ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் மிக முக்கியமானது. இந்த சஜன்குமாரால் நிகழ்த்தப்பட்ட கொலைகள் அப்படிங்கிறது மிக அதிகம். சீக்கிய கலவரங்களின் போது சீக்கிய ஆண்கள் கொல்லப்பட்டார்கள். சீக்கிய பெண்கள் மீது மிக கொடூரமான வன்முறைகள் ஏவப்பட்டுச்சு. அந்த வன்முறைகள்ல கொல்லப்பட்ட ஆண்களுடைய தாய்கள் நிர்கதியானாங்க, மனைவிகள் விதவைகளானாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அப்படி விதவைகளானவர்கள் வசிக்கக்கூடிய காலனி தான் டெல்லியினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய திலக் விகார் விடோ காலனி. எடுத்துக்காட்டுக்கு இந்த கைம்பெண்கள் குடியேற்றத்தில் வசிக்கக்கூடிய ஒரே ஒரு விதவை பெண்மணியை பற்றி மட்டும் தெரிஞ்சுக்கலாம். 65 வயதான ஹர்பாய் கவுர் அவர்கள் அவங்களுடைய கணவர் மற்றும் 3 சகோதரர்களும் அவங்க கண்ணு முன்னாடியே கொல்லப்பட்டிருக்காங்க. 1980களில் ஒரு சராசரி இந்திய குடும்பம் பெரும்பாலும் ஆண்களுடைய வருமானத்தை தான் மலை போல நம்பி இருக்கும். அப்படி தங்களுடைய குடும்பத்தினுடைய மலை போல நம்பிக்கையாக இருந்த அவருடைய கணவன் மற்றும் சகோதரர்கள் கொல்லப்பட்டதுன்றது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய வலியை கொடுத்திருக்கும், எவ்வளவு பெரிய வேதனையை கொடுத்திருக்கும், எவ்வளவு பெரிய வருமான இழப்பையும் எவ்வளவு பெரிய குடும்பத்தினுடைய சிக்கல்களையும் உருவாக்கி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாது. 2017 கனடாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் பிரிட்டிஷ் கொலம்பியால கமல் அரோரா அப்படிங்கிறவர் இந்த விதவைகள் காலனிகள் குறித்து ஒரு ஆந்த்ரபாலஜிக்கல் ஸ்டடியை பண்ணியிருக்கிறாரு. ஒரு முனைவர் பட்ட ஆய்வேடு. அந்த முனைவர் பட்ட ஆய்வேட்டில் இந்த கைம்பெண்கள் குடியேற்றத்தில் வசிக்கக்கூடிய கைம்பெண்களுடைய பெயர்களை ஒரு முதல் பட்டியலாகவே கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அல் ஜசீரா கடந்த 2014ஆம் ஆண்டு இந்த விதவைகள் காலனிகள் குறித்து ஒரு மிக நீண்ட கட்டுரையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த மிக நீண்ட கட்டுரையினுடைய இணைப்பையும் இந்த காணொலி விளக்கப்பட்டியிலேயே கொடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாம 2006ஆம் ஆண்டு இயக்குனர் ஹர்பிரீத் கவுர் அவர்கள் The Widow Colony India's Unsettled Settlement அப்படிங்கிற ஒரு ஆவணப்படத்தையும் இயக்கி இருக்கிறாங்க. அதனுடைய இணைப்பையும் காணொலி விளக்கப்பட்டியல கொடுக்குறேன். முடிஞ்சா அந்த சோகத்தை பாருங்க. கடினமான மனம் கொண்டவர்கள் மட்டும் பாருங்க, மென்மையான மனம் கொண்டவர்கள் முடிந்த அளவுக்கு அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதும் அல் ஜசீராவுடைய கட்டுரையே போதுமானது அப்படிங்கிறதும் என்னுடைய கருத்து. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே புரிஞ்சிருக்கும், ஐயா rajiv gandhi அவர்களுடைய மங்காத புகழ், வானளாவிய பெருமைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த விதவைகள் காலம் தான், இந்த கைம்பெண்கள் குடியேற்றம் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த காணொலியை முழுமையா பார்க்குறவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் ஐயா rajiv gandhi அவர்கள் எப்படிப்பட்ட ஆட்சியை செய்தார், அவருடைய 5 ஆண்டு கால ஆட்சியிலே இந்தியாவில் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, காங்கிரஸ்காரங்களாம் சொல்ற மாதிரி அரை நூற்றாண்டுகள் மட்டும் அவர்கிட்ட கிடைச்சிருந்ததுன்னா என்ன பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அதனால உங்களுடைய நட்பு வட்டம், உறவுகள் இன்னும் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இதை பகிர்ந்து விட்டு ஐயா rajiv gandhi அவருடைய அருமை பெருமை எல்லாம் எல்லாருக்கும் பரப்புங்க. மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.